மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட நாலு மணிக்கு ஈவினிங் வரவேற்கிறேன். Good evening. So இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்துடலாம். நான் ஏன் லை லயாவை வந்து அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க அம்மா உமா வந்து இது அவங்க அம்மா வீடியோ பாப்பா கண்டிப்பாக எஸ் ஆமாம் லயா அம்மான்னு கீழே மென்ஷன் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகுது. ஆனால் வந்து அவங்க அம்மா காலையில் ஒரு nine o'clock eight forty அந்த மாதிரி லேப்டாப்பில் உட்காந்தானா திருப்பி நைன் ஓ கிளாக் தான் க்ளோஸ் பண்ணுவாள், லேப்டாப்பவே க்ளோஸ் பண்ணுவாள். மித்தபடி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிறது, டேக் கேர் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து எங்கள் அம்மா தான். இதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ரேவதி வீக்லி ஒன்ஸ் மட்டும் வந்து அவளுக்கு ஏதாவது ஒரு ரைம்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கிற டென் மினிட்ஸ் அவளுக்கு என்ன மூடு இருக்கோ அந்த டைம்லலாம் ரைம்ஸ் சொல்லிக் கொடுப்போம். ஒரே ஒரு வாட்டி தான் சொல்லிக் கொடுப்பா, அதை அப்படியே அவள் கேட்ச் பண்ணிப்பாள். அதனால தான் திரும்ப வந்து அதை ஏதாவது ஒரு கோட் வேர்டாக பிடிச்சிக்குவா. அதை வந்து எங்களுக்கு சொல்லு சொல்லிக் கொடுப்பா, ஆக்ஷன்ஸ் பண்ணுவாள். ஒரே வாட்டி தாங்க சொல்லிக் கொடுப்போம். அது ரேவதி தான் சொல்லிக் கொடுப்பா. அது எப்போ ஃப்ரீ டைம் வருதோ ஈவினிங் அவள் ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு வந்து அவள் வீட்டு வேலைகள்லாம் பார்த்து அவள் வீட்டில் தனியாக அலைஞ்சி பண்ணி பிள்ளைங்களை அனுப்பி, சுரேதாக்கு வேறு இப்போ ரெண்டு வாட்டி வந்து ரெண்டு நாளாக பயங்கர ஹெவி ஃபீவர். பிள்ளை வேறு ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளை, செகண்ட் ரேங்க் பேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் தான் மேக்ஸிமம் எடுக்கும். இந்த வாட்டி பிள்ளைக்கு வந்து என்ன சொல்கிறது, காய்ச்சல் வந்து எக்ஸாமுக்கே போகல, மூணு நாளாக வீட்டில் தான் இருக்குது. மண்டே தான் அனுப்புவான்னு சொல்லிட்டா. சுரேனுக்கு ஒரு மாதிரி ஃபீவர், அவளுக்கும் தொடர்ந்து வேலைகள் இருந்துக்கிட்டு இந்த வேலைக்கு நடுவில் வீக்லி ஒன்ஸ் தான் அம்மா வீட்டுக்கு வருவாள். அப்படி வரும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அத்தை கிட்ட ஏதாவது டேப் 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 அதெல்லாம் ஏதாவது ஒன்று கேட்கும். அப்போ ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்கறது தான். அதை மைண்டில் வச்சுட்டு சொல்லும். ஒன் டூ த்ரீ எல்லாம் வந்து எங்கள் அம்மா சம்டைம்ஸ் ஒன் டூ த்ரீ அப்படி சொல்லும்போது அது டென் வரைக்கும் சொல்லும். ஃப்ரூட்ஸ் நேமெல்லாம் நாங்கள் யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. அதனால தான் நான் அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறேன், இவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக அப்படின்றதுனால. பொழுதுனிக்கும் அதுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டோ உக்காந்து நாங்கள் இது பண்ணுறதோ கிடையாது. ஸோ அதனால தான் நான் வந்து அவ்வளோ மெமரிஸ் கிராஸ் பவர் ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும், அதுவே பே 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 அப்படி பண்ணும். இது ஆமாவா இல்லையான்னு வந்து உமா நீ எனக்கு மெசேஜஸாக சொல்லணும். மேக்ஸிமம் எல்லாம் சொல்லி கொடுக்கறது நாங்கள், பேர் வாங்கிட்டு போகிறது அவள், வளர்த்துறதெல்லாம் நாங்கள். சம்டைம்ஸ் வீடியோ காலில் அவகிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுவோம். ஒரு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும்தான் அவளோட என்ன சொல்கிறது, அவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும். இப்படி கட்டினா பே லே பாப்பா காணமே அத்தை அத்தைம்பா பப்பு குட்டி சொன்னான். ஒரு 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 நிமிஷம் தான் என்னை பாப்பா, அதுக்கப்புறம் மதிக்க மாட்டா. ஸோ அது குழந்தைங்கன்றது தெரிஞ்ச விஷயந்தான், எவ்வளோ இது பண்ணாலும். ஸோ வயசாக ஆக மாதங்கள் ஆக ஆக அது பெரிய பிள்ளையாக ஆகிட்டுருக்கும். முன்னெல்லாம் ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அது ஊன்னு கேட்கும். இப்போல்லாம் அது கேட்கறதில்ல, தூக்கி போட்டு போடி அப்படி சொல்லிட்டு போயிடுது. ஸோ அதனால தாங்க நான் அவ்வளோ போ என்ன உண்மையான திறமை எங்கே இருக்குன்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை சொல்லணும். ஸோ நான் வியந்து பார்த்த குழந்தை இவ. கிமி அப்படி தான். கிமி ஆல்மோஸ்ட் எல்லா கிராசிங் பவர்ஸுமே அதுக்கு இருக்குது.
சுரேதாவும் அப்படி தான். பட் சுரேதா பயங்கரமாக வாய் பேசும். பட் இருந்தாலும் எங்கள் வழியில் அப்படியே இதுவும் வருது அப்படின்றதுனால தான் நாங்கள் அதை சொல்கிறோம். இன்னொன்று சுரே சுரேனு வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு. ஸோ இதுவுமே எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. இது மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எங்கே போனாலும் எங்கள் பிள்ளைங்க ஃபஸ்ட்டாக இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டாக தான் இருப்போம். வாங்க பார்த்துடலாம். இது பேர் என்னது? கேரட் அல்வா சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. கேரட் அல்வா ஃபினிஷிங்கில் இருக்குது. இதை மட்டும் தட்டி போடணும். சூடான சாதம் தெரியுதா? இப்போ தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஜிம் போயிட்டு வந்துட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் தொக்கு. ஸோ அவ்வளோதான். இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். ஐயோ அம்மா, உங்ககிட்ட பேசுகிற நேரம் மூணு நிமிஷம் ஆடி பிடிச்சிருச்சு. மேனேஜ் பண்ணிட்டேன். நல்ல வேலை எப்பயாவது எடுத்து பார்த்தேன், அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ இப்படி ஒரு கத்திரிக்காய் தொக்கு வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். பிடிச்சதா சாப்பிட்றணுங்க. அதனால் ஒரு ஒன்றரை மணி நேரம் அதுக்காக நான் மெனக்கெட்டு அது எவ்வளோ அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோ ஒன்றே கால் கிலோ பீட்ரூட் இது பண்ணால் இவ்வளோ தான் வந்துச்சு. ஓகே ஓகேவா? நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு ரெகுலரைஸ், எதுவுமே ரெகுலரைஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக ஒரு ஃபாலோ பேக் வந்துடும். நீங்கள் ஒரு டயட்டே ஒரு கஞ்சியோ ஃபாலோ பண்ணும்போதோ ஒரு எக்ஸசைஸ் ஆஃப் அன் அவர் பண்ணும்போதோ எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றரை மணி நேரமாக இங்கே அடுப்புக்கிட்ட போராடிட்டு அல்வா கிண்டங்காட்டி நான் சாப்பாடும் அது பேர் என்னது ஆ ஆ ஆ கத்திரிக்காயும் கிண்டிட்டுனா பார்த்துக்கோங்களேன். அல்வாக்கு அவ்வளோ டைம் எடுத்துச்சு. கேஸ் கொஞ்சம் போச்சு. பரவாயில்ல, சாப்பிட்றலாம். ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுவேன். பாய்ங்க, டேக் கேர். யாரெல்லாம் வந்து என் கமெண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுறீங்க? அதனால் இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு ஷூட்டிங்கே கிடையாது. எப்போ என்ன சொல்கிறாங்கன்றதும் நம்மளுக்கு தெரியாது. ஷூட்டிங் வேலை அன்னன்னைக்கு ஈவினிங் தான் சொல்லுவாங்க. அதனால் இருக்கிற ஒரு half an hour one hour போய் ஜிம்மை தேய்ச்சி விட்டு வர்றதுனால வெயிட் அப்படியே தான் இருக்கேன். பட் இன்ச்சஸ் மட்டும் குறைஞ்சிருக்கு. ஜாக்கெட் ரொம்ப சொதப்பி வச்சுருக்காங்க. பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன். ஜாக்கெட்டுக்கு மட்டும் ஆச்சுங்க ஒரு மீட்டரே வந்து எட்நூற்றம்பது உங்ககிட்ட நான் காட்டினேன். அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஜாக்கெட் போட்டுக்கோங்க. அதுக்கு தையக்கூலி வேறு அறுநூற்றம்பது ரூபாயாம். எரிச்சலாக வந்துச்சு. இத்தனைக்கு லைனிங் நான் வாங்கி கொடுத்து, ஆனால் ஒன்று கூட உருப்பிடல. என் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அல்வா சாப்பிட்டு மனசை தேத்திக்கலான்னு. பாய். இன்னும் கொஞ்சம் குண்டு தான் ஆவேன். கோவம் வருது. இந்த கோவத்தை எப்படியாவது அடைக்கலான்ட்டு. பாய்ங்க, வாங்க சாப்பிட்லாம், அல்வா சாப்பிட்லாம் வாங்க.